அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை பாரபத்தி தமிழக வெற்றி கழகம் ரெண்டாவது மாநில மாநாடு. அந்த இடத்துல தான் நம்ம நிக்கிறோம். மாநாடு இப்பதான் நடந்து முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளவு தொண்டர்கள் வந்திருக்காங்க பாருங்க. லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்துட்டு இப்பதான் போயிருக்கிறாங்க. இந்த மாநாடு என்ன சொல்லுகிறது, செய்தி என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக மக்கள் வந்து வரக்கூடிய தேர்தல்கள்ல ரொம்ப கவனமா வாக்களிக்கணும். ஏன்னா கடந்த ஒரு 50 ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா தேர்தலில் வாக்களிச்சுட்டீங்க, அப்புறம் மக்கள்கிட்ட போய் நம்ம போய் கேட்டோம்னா என்ன சொல்றாங்கன்னா, நல்லவங்க யாருமே அரசியலுக்கு வர்றதில்லை வர்றதில்லைன்னு சொல்றாங்க. இப்ப தமிழக வெற்றி கழகம் சார்பில் இளைஞர்கள் புதியவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க, கொடுத்து பாருங்க, இவங்க தமிழக அரசியலை மாற்றி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் திரு விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு வருங்காலத்தில் அவங்கள்ட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைச்சு கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி செய்யறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஓட்டுக்கு பணம் வாங்கி கொண்டு நம்ம வந்து தேர்தலில் வாக்களிக்கிறோம். இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஓட்டுக்கு நம்ம பணம் வாங்கிட்டு நல்லவங்க யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்களே வரமாட்டாங்களே நம்ம நினைச்சோம்னா எப்படி? அதனால மக்கள் முதல் திருந்தணும். ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போடணும், ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி அமைக்கணும்னா மக்கள் வந்து நல்லவங்களா மாறணும். அதுதான் நம்முடைய கருத்து. வருங்காலத்தில் நல்லவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி அமைக்கிற கட்சிக்கு நம்ம வாக்களிப்போம். தமிழக வெற்றி கழகத்திற்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மதுரையிலிருந்து சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன், ஒளிப்பதிவாளர் செல்லப்பாண்டியனுடன். நன்றி, வணக்கம்.